ரைட், நண்பர்களே வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து நன்னூல் எழுத்ததிகாரத்துல இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு ஒற்றளபெடை. இது
ஒற்றளபெடை.
இப்போ நம்ம எழுத்ததிகாரத்தினுடைய இரண்டாவது இயல் எழுத்தியல், அந்த எழுத்தியலை பார்த்துட்டு இருக்கோம். அதுல சார்பெழுத்துக்களினுடைய பிறப்பை பார்த்தோம். அந்த சார்பெழுத்தினுடைய பிறப்பை பார்க்கும்போது சார்பெழுத்தினுடைய வகைகளை பார்த்தோம். ஆயுதம் என்கிற எழுத்து, ஆயுதம் எங்கிருந்து பிறக்கிறத பார்த்தோம். தலையில எந்த முயற்சி, அங்காய்த்தல், அங்காப்புன்னா வாயை திறக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது, மற்ற சார்பெழுத்துக்கள் எல்லாமே அது சார்ந்து வருகின்ற எழுத்துக்களினுடைய பிறப்பை பொறுத்தது அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில சார்பெழுத்துக்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம். நேத்து என்னெல்லாம் பார்த்தோம்? முற்றாயுதம் பார்த்தோம், உயிர் அளபெடை, சாரி உயிர்மை பார்த்தோம், முற்றாயுதம் பார்த்தோம், என்ன அளபெடை பார்த்தோம்? உயிர் அளபெடை என்கிற ஒரு மூணு சார்பெழுத்து பார்த்தோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு ஒற்றளபெடை. நல்லா கவனிங்க. இதுல ஒற்று கூட்டல் அளபெடை, ஒற்று கூட்டல் அளபெடை ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஒற்று அப்படின்னா என்னங்க? ஒற்று என்பது நேற்று சொன்னேன்.
ஒற்றுனா புள்ளி வச்சு.
நேத்து கூட நெத்தியில வைக்கிற பொட்டு என்பதை அடிப்படையா வச்சு சொன்னோம். அப்போ ஒற்று என்றால் புள்ளி வைத்த எழுத்து, புள்ளி வைத்த எழுத்து மெய் எழுத்துன்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம். அப்போ ஒரு ஒற்று அளபெடை எப்படி இருக்கும்? ஒற்றளபெடை எப்படி இருக்கும்? சரி, நூற்பாங்க.
ஞனன நமன வயலன ஆயுதம் அளபு ஆம் குறில் இணை குறில் கீழ் இடை கடை மிகலே அவற்றின் குறியாம் வேறே.
Right. அப்போ நம்முடைய ஸ்லைட்ல என்னுடைய இது இருக்கு, நூற்பா இருக்கு. க ஞ ந ந ம ந வ ய ல ள ஆயுதம். அளபு ஆம் குறில் இணை குறில் கீழ் இடை கடை மிகலே அவற்றின் குறியாம் வேறே. அவற்றின் திரும்ப நான் நூற்பா படிக்கிற பாருங்க.
குறியாம் வேறே.
ங ஞ ந ந ம ந வ ய ல ள ஆயுதம். சரியா? அப்ப எத்தனை ஆச்சு? ங்க 1, ஞ 2, ந 3, ந 4, ம 5, ந 6, வ 7, ய 8, ல 9, ள 10, ஆயுதத்தோடு சேர்த்து 11, ஆயுதத்தோடு சேர்த்து 11 எழுத்து.
அளபு ஆம் குறில் இணை குறில் கீழ் இடை கடை மிகலே அவற்றின் குறியாம் வேறு. அவற்றின் குறியாம் வேறு. சரி, இப்ப ஆறுமுக நாவலர் ஐயா அதுக்கு விளக்கம் சொல்றாரு. பொதுவா நம்ம ஆறுமுக நாவலர் ஐயாவுடைய விளக்கத்தை பார்த்துட்டு தான் நம்ம நம்ம விளக்கத்துக்கு போறோம். பாருங்க, அவர் சொல்றாரு, இசை கெடின் பாட்டில் ஓசை குறையின், பாட்டில் ஓசை குறையின் குறில் இணை கீழ் குறில் கீழ் இடை கடை. அதாவது குறில் இணையின் கீழும் குறிலின் கீழும் மொழிக்கு நடுவிலும் கடையிலும் நின்ற ங ஞ ந ந ம ந வ ய ல ள ஆயுதம் கம் முதலிய இப்பத்தும், கம் முதலிய இப்பத்தும் ஆயுதமும் ஆகிய 11 எழுத்துக்களும் அளபு ஆம் அவ் ஓசையை நிறைக்க தத்தம் மாத்திரையின் மிக்கு ஒலிக்கும் அவற்றின் குறி வேறு மிகலாம். அப்படி அளபெடுத்தமையை அறிதற்கு அவற்றின் பின் அவ்வெழுத்துக்களே வரி வடிவில் வேறு அறிகுறியாய் வரும். வேறு அறிகுறியாய் வரும். முன் சூத்திரத்தில் இசை கெடின் என்றது இதற்கும் கூறப்பட்டது, இதற்கும் கூட்டப்பட்டது. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா போன இதுல பார்த்தோம், அதாவது இசை கெடும்போது அந்த கெட்ட இசையை கூட்டுறதுக்காக வருகின்ற அந்த உயிரளபெடைக்கு நம்ம சொன்னோம் இசை நிறை அளபெடை. அதுக்கு என்ன பேர் சொன்னோம்? சொன்ன எளிமையை எப்படி ஞாபகம் வைக்கணும்னா, குறைந்த இசை, அந்த இசையை வந்து கூட்டுவதற்காக நிறைப்பதற்காக வந்ததுன்னு அர்த்தம். இசை நிறை அளபெடை அப்படின்னு பார்க்கிறோம். சரி, இது வந்து ஆறுமுக நாவலர் ஐயா சொல்ற விஷயம். சரி, இப்போ நம்ம உடைய விளக்கத்துக்கு வரலாம். பாருங்க, ரொம்ப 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 எளிமையான ஒரு விளக்கம். ஒற்றளபெடை அப்படின்னா ஒற்றெழுத்துக்கள் எப்படி அளபெடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, செய்யுளின் ஓசை குறையும் போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? முதல் பாயிண்ட், செய்யுளினுடைய அந்த ஓசை குறையும் போது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, க ஞ ந ந ம ந வ ய ல ள, அது கூட அக்கு ஆயுதம், அது கூட அக்குங்கிற ஆயுதம் எனும் 11 எழுத்துக்களும், எனும் 11 எழுத்து. அங்க இருக்கிற 11 எழுத்து என்னென்ன எழுத்து? ங்க, அப்புறம் ஞ, ந, அப்புறம் ந கூட ந, ம, ந, வ, ய, ல, ள, இது கூட வந்து ஆயுதம்.
அக்கு. சரி, ஆயுதம் அக்கு. பாருங்க, ங ஞ ந ந ம ந வ ய ல ள என்கிற இந்த 11 எழுத்து, இந்த 11 எழுத்தும் பாருங்க. இரண்டு குற்றெழுத்துக்களின் பின்னும். இது இரண்டு. இங்க சொல்ற குற்றெழுத்து என்பது நேத்தே சொன்ன குறில். குற்றெழுத்து என்பது குறில் அப்படின்னு பார்த்தோம். Point number 3, point number 2, இது பாயிண்ட் நம்பர் 3. இரண்டு குறில் எழுத்துக்களுக்கு பின்னோ, இரண்டு குறில் எழுத்துக்களுக்கு பின்னோ. சரி, நான் கீழே ஒரு சான்றா கொடுத்துருக்க பாருங்க. இலங்கு, இது நல்லா கவனிங்க. இ ல இங் இங் கு, இலங்கு. நல்லா கவனி. இதுல ஈ ஒரு குறில் எழுத்து, லா ஒரு குறில் எழுத்து. இந்த இரண்டு குறில் எழுத்துக்களுக்கு பின்னோ, இரண்டு குற்றெழுத்துக்கு பின்னோ. ரைட், பாயிண்ட் நம்பர் 3. சரி பாருங்க, பாயிண்ட் நம்பர் 4, ஒரு குற்றெழுத்திற்கு பின்னோ. இது இரண்டு குற்றெழுத்துக்கு பின்னோ, இல்லாட்டி ஒரு குறில் எழுத்துக்கு பின்னோ. நான் கீழே நான் சான்று கொடுத்திருப்பேன். எங்கிறைவன், எது? எங்கிறைவன். பாருங்க, எங் பாருங்க, இதுல ஏங்கிறது வந்து குறில். இதுல எத்தனை குறில் இருக்கு? ஒண்ணு. ஒரு குற்றெழுத்திற்கு பின்னும். தெளிவா தெளிவா மனசுல வச்சுக்கோ, மைண்ட்ல வச்சுக்கோ. இரண்டு குற்றெழுத்திற்கு பின்னும், ரெண்டு குறிலுக்கு பின்னாடியோ இல்ல ஒரு குறிலுக்கு பின்னாடியோ, ஒரு குறிலுக்கு பின்னாடியோ பாருங்க, பின்னோ, ஒரு குற்றெழுத்தின் பின்னோ சொல்லினது இடையிலும் இறுதியிலும். அடுத்த பாயிண்ட், ஒரு சொல்லினுடைய பாயிண்ட் நம்பர் 5 இங்க எழுதுற ஒரு சொல்லினுடைய எங்க வரும்? இடையில, இறுதியில, இடையிலும் இறுதியிலும், சொல்லினுடைய இடையிலும் இறுதியிலும், இடையிலும் இறுதியிலும் குறைந்த ஓசையை நிறைப்பதற்கும் தம் தம் மாத்திரையை நின்று நீண்டு ஒலிக்கும். குறைந்த ஓசையை நிறைப்பதற்கு தன்னுடைய மாத்திரையிலிருந்து, தன்னுடைய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிக்கும். அப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம் சார், எப்படி நீண்டு ஒலிக்கும் அப்படின்னா, மெய்யெழுத்தினுடைய மாத்திரை அரை மாத்திரை, மெய்யெழுத்தினுடைய மாத்திரை அரை மாத்திரை.
நேத்து பார்த்த கான்செப்ட் வேற. குறிலினுடைய மாத்திரை ஒரு மாத்திரை, நெடிலின் மாத்திரை ரெண்டு மாத்திரை. அப்ப இந்த தன்னுடைய அந்த அரை மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கும், நீண்டு ஒலிக்கும். பாருங்க, முதல்ல வராது. எங்க வராது?
முதல்ல.
எங்க மட்டும் வரும்? இடையில் வரும், இறுதியில் வரும், முதல்ல வராது. அப்படி நீண்டு ஒலிப்பதற்கு அடையாளமாக அம்மெய்யெழுத்துக்கு பின் அவ்வவ் மெய்களை எழுதப்படும். இது என்ன பண்ணுமா? பாயிண்ட் நம்பர் 7, 6. அப்படி அளவெடுப்பதற்கு, அப்படி நம்ம போன டைம் பார்த்தோம்லங்க, போன உயிரளபெடை அளவெடுக்கும் போது அதற்கு இனமான எழுத்து எழுதப்பட்டது. அதற்கு நெடில் எழுத்து கூட. உதாரணமா ஆ அப்படின்னா அதோட ஆ. ஆனா இங்க அந்த மெய்யெழுத்து இசையை நிறைத்து அளவெடுப்பதற்கு குறியீடா அதே மெய்யெழுத்து இங்க பாருங்க, இலங்கு. இது இலங்கு. இதுல வந்து இது இங்கு பக்கத்துல எந்த எழுத்து வந்திருக்கு? அதே மெய்யெழுத்து. இதே மெய்யெழுத்து, எதே மெய்யெழுத்து வந்த அந்த அளவெடுக்கும் மெய்யெழுத்து எழுதப்படும்.
அதே
ஆயுதம் எழுதப்படும் போதும் அந்த ஆயுதமே அடையாளமாக எழுதப்படும். இது 10 மெய்க்கு மட்டுமல்ல. பாயிண்ட் நம்பர் 7, எப்படி இந்த 10 மெய்யும் அளவெடுக்கும் போது அதுக்கு பக்கத்துல அதே மெய்யெழுத்து எழுதப்படுமோ அதே போல ஆயுதமும் எழுதப்படும். கீழே நான் சான்றா கொடுத்திருக்கேன். எக்கி, இது எக்கி, எக்கி அப்படின்னா அதே ஆயுதம் பக்கத்துல வந்தது. வெரி குட், நான் சொல்றேன், சூப்பர். அதாவது நான் திரும்ப எல்லாத்தையும் ஒரு டைம் சொல்லிடுறேன், நல்லா கவனி. அப்ப இந்த ஒற்றளபெடை அப்படின்ன உடனே நமக்கு இந்த 7 பாயிண்ட் நம்மளுடைய மைண்ட்ல வரணும். பாயிண்ட் நம்பர் 1, செய்யுள்ள ஓசை குறையும் போது, செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைக்க அளவெடுக்கும். பாயிண்ட் நம்பர் 2, 11 எழுத்துக்கள் ங, ஞ, ந, ந, ம, ந, வ, ய, ல, ள, அது கூட ஆயுதம். சரி, இது எப்படி அளவெடுக்கும்னா 2 குறில் எழுத்துக்கு பின்னும். Point number 3. Point number 4, ஒரு குறில் எழுத்துக்கு பின்னும், ஒரு குறில் எழுத்துக்கு பின்னும். Point number 4. Point number 5, ஒரு சொல்லினுடைய இடையிலும் கடைசியிலும், இடையிலும் இறுதியிலும், இடையிலும் கடைசியிலும், நடுவிலும் இறுதியிலும் எல்லாமே ஒண்ணுதான். நடு இடை எல்லாமே ஒண்ணுதான். சரியா? மத்தியில் அதுவும் ஒண்ணுதான். மத்திங்கிறது சென்டர்ல அர்த்தம். சரியா? அப்போ அங்கதான் அளவெடுக்கும், முதலில் வராது. எதுல வராது? முதல்ல வராது. சரியா? சரி, அடுத்து பாயிண்ட் நம்பர் 6 என்ன அப்படின்னா, அது நீண்டு ஒலிக்கும் போது, எது நீண்டு ஒலிக்கும் போது, இந்த ஒற்று அளவெடுக்கும் போது அதற்கு பக்கத்துல அதை அளவெடுப்பதற்கு அடையாளமா அதே மெய்யெழுத்து வரும்.
அதே உதாரணமா சொல்றேன்னா, இந்த இங்கு அளவெடுக்குதுன்னா அதுக்கு பக்கத்துல அதுக்கு குறியீடா அடையாளமா எது வரும்? அதே எழுத்து வரும். சரியா? பாயிண்ட் நம்பர் 7, ஆயுத எழுத்தும் அப்படிதான் வரும். எதுங்க? எது எப்படி வரும்?
ஆயுத எழுத்தும்.
ஆயுத எழுத்தும் அப்படிதான் வரும். இதுக்கு பேரு ஒற்று அளபெடை. ஒற்று கிளியரா சொல்லுங்க. ஒற்று அளபெடைங்கிறது என்னங்க? ஒண்ணு,
செய்யுளின் ஓசை குறையும் போது
செயலினுடைய ஓசை நிறையும் போது ஒற்று அளவெடுக்கும். எத்தனை எழுத்து அளவெடுக்கும்? 11. என்னென்ன? ஞ, ஆ, ந, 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 ம, ந, வ, ய, ல, ள. சரியா? ரைட்டு. சரி, மூணாவது ரெண்டு குறிலுக்கு பின்னாடி வரும், இல்லாட்டி ஒரு குறிலுக்கு பின்னாடி வரும். ஒரு சொல்லினுடைய இடையில் இறுதியில் மட்டும்தான் வரும், முதல்ல வராது. அப்படி அளவெடுக்கும் போது அளவெடுத்ததனுடைய அடையாளமா அந்த மெய்யெழுத்து பக்கத்துல அதே மெய்யெழுத்து எழுதப்படும். அதே மெய்யெழுத்து எழுதப்படும். இறுதியா பாத்தீங்கன்னா ஆயுதமும் அப்படிதான் வரும். ஆயுதமும் கிளியர். அப்ப இந்த பாயிண்ட் புரிஞ்சுதா? சரி, இப்போ நம்ம இந்த எடுத்துக்காட்டை இதோட சால்வ் பண்ணி பார்க்கலாம், பொருத்தி பார்க்கலாம் பாருங்க. சரி, அப்போ இதுல தெளிவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ரெண்டு குறிலுக்கு பின்னாடி வரும், ரெண்டு குறிலுக்கு பின்னாடி வரும், ஒரு குறிலுக்கு பின்னாடி வரும், ஒரு குறிலுக்கு பின்னாடி வரும். இன்னும் ரெண்டு வகை, சொல்லினுடைய இடையில் வரும், சொல்லினுடைய இறுதியில் வரும். சொல்லினுடைய இடையில் வரும், சொல்லினுடைய இறுதியில் வரும். சரி பாருங்க, சான்றா நான் சொல்லியிருக்கேன். இலங்கு வெண்பிறை, இலங்கு, இலங்கு. அப்ப இதுல ரெண்டு குறிலுக்கு இலங்கு அப்படிங்கிற இடத்துல இரண்டு குறிலுக்கு பக்கத்துல இங்கு வந்திருக்கு. அந்த இங்கு அளவெடுத்திருக்கு. அந்த இங்கு பக்கத்துல எந்த மெய் வந்திருக்கு? அதே இங்கு வந்திருக்கு, அதே மெய் வந்திருக்கின்றது. சரி, கீழே எங்கிறைவன், எது எதுங்க? எங்கிறைவன். இதுலயும் ஒரு குறில், அந்த குறிலுக்கு பக்கத்துல இந்த இங்கு அளவெடுத்திருக்கு, இங்கு அளவெடுத்திருக்கு. இது ரெண்டுமே சொல்லின் இடையில், சொல்லின் இடையில் இந்த ஒற்றெழுத்து அளவெடுத்தது, ஒற்றெழுத்து. அதே கீழே ஒரு சான்று கொடுத்திருக்கேன். மடங்கலந்த, எதுங்க?
மடங்கலந்த.
மடம் கலந்த. இது ரெண்டு குறில் பக்கத்துல இந்த இங்கு அளவெடுத்திருக்கு. சொல்லினுடைய இறுதியில, சொல்லினுடைய இது இடையில, இடையிலனா அடுத்த ஒரு எழுத்து இருக்குன்னு அர்த்தம். இறுதியிலனா அடுத்த எழுத்து இல்ல. சரி, அதே போல பாருங்க, அங்கலந்த அங்கு. அப்ப இதுல ஒரு குறில் இருக்கு, அந்த குறிலுக்கு பக்கத்துல அளவெடுத்திருக்கு, அதுக்கு பக்கத்துல அதே எழுத்து வந்திருக்கு. அந்த சொல்லினுடைய இறுதியில், சொல்லினுடைய இறுதியில். சரியா? ரைட். அதே போல ஆயுதத்துக்கு பாருங்க, விலகி. எது?
விலகி.
விலகி. எது? விலகி. சரியா? இது இரண்டு ஒற்றெழுத்து, இரண்டு ஒற்றெழுத்து. அதனுடைய இடையில் அளவெடுத்தது எக்கி. ஒரு குறிலுக்கு பக்கத்துல அதனுடைய இடையில எது? எக்கிலங்கிய, அதாவது அதனுடைய இடையில் அளவெடுத்தது. சார் ஏன் சார் இந்த ஆயுதம் இறுதியில் வராதானா? ஆயுதம் இறுதியில் வராது. ஆயுதம் இறுதியில முற்றாயுதத்துல படிச்சோம், குறிலுக்கு பின்னாடிதான் வரும், நெடிலோடு ஏறி வரும், நெடிலோடு அது இங்க பொருத்தணும், இறுதியில வராது. அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஆயுதம் மொத்தம் வந்து இது ஒற்றளபெடை மொத்தம் எத்தனை? சார்பெழுத்து 369ல ஒற்றளபெடை 42, 42. சார் எப்படி சார் 42னா இந்த 11 எழுத்து, எந்த 11 எழுத்து நம்ம பார்த்த இந்த 11 எழுத்து, அதுல 10 மெய் எழுத்து, 10, அந்த 10 மெய் எழுத்து இரட்டை குறிலுக்கு பின்னாடியும் வரும், ஒற்றை குறிலுக்கு பின்னாடியும் வரும், அதுல இடையிலும் வரும், இறுதியிலும் வரும். அப்போ ஒரு எழுத்து 4 வகையாக வரும், 4 வகையாக அளவெடுக்கும். அப்போ 10 × 4 40, 10 × 4 40. இந்த ஆயுத எழுத்து இருக்குல்லங்க, இந்த ஆயுத எழுத்து, இந்த ஆயுத எழுத்து குறில் இணைக்கு கீழ் கடையில் வரலாது, கடையில வராது. எங்க வராது? எங்க வராது? இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில வராது, கடைசியில வராது. அப்ப ரெண்டுலயும் கடைசி வராது, இதுலயும் கடைசி வராது, இதுலயும் கடைசி வராது. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தா பிளஸ் 2 42, பிளஸ் 2 42. அப்ப மொத்தம் எத்தனை? 42 எழுத்து, 42 எழுத்து. கிளியரா புரிஞ்சுதா? புரிஞ்சுதா?
சார் இலங்கு
Very good. இலங்கு வெண்பிறை அப்படின்னா வெண்பிறை, சூப்பர். வெண்பிறை என்பது வானத்தில் தெரிகின்ற பிறை. இலங்கு அப்படின்னா நல்லா தெரிகிற, நன்றாக தெரிகின்ற. அப்ப எங்கு இறைவன் அப்படின்னா என்னுடைய இறைவன். மடங்கலந்த அப்படின்னா ஏற்கனவே மடம் பத்தி பேசியிருக்கோம். மடம் என்பது பெண்மைக்குரிய ஒரு குணம், ஒரு அச்சம், ஒரு வகையான அச்சம். அப்போ அச்சம் கலந்த. அங்கலந்த அப்படின்னா அங்கு கலந்த. விலகி வீங்கினான் அப்படின்னா அதாவது விலகி வீங்குதல் என்பதற்கு வந்து புடைத்தல் அர்த்தம். இப்போ விலகி போய் நன்றாக வீங்கி, இப்போ ஏன் இப்படி பெருத்துட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, ஒண்ணு. ரெண்டாவது ஒரு பொருள் பட்டு விலங்கி அப்படின்னா விலங்கிட்டு வீங்குவதும் விலங்கு வீங்குதல் தான். சரியா? கடைசியா எஃகிலங்கிய, எஃகானது இலங்கிய நன்றாக. எஃகுங்கிறது வந்து போர்க்கருவிங்க. எஃகு என்பது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஆனா அந்த காலத்துல ஆயுதங்கள் எல்லாமே எஃகினால் ஆனவை. அதாவது நன்றாக பளபளக்கின்ற ஆயுதம்னு அர்த்தம். ஒரு சில ஆயுதம் வந்து என்ன ஆகும், வாளு கத்தியை பார்த்தா நல்ல கத்தியை சாணம் முடிச்சா அந்த கத்தி வந்து அப்படியே பளபளன்னு இருக்கும். எப்படி இருக்கும்? பளபள என்று இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது அது வந்து இலங்கிய அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியரா? சூப்பர். இதுவும் நமக்கு முக்கியம். பொருள் தெரியாம நம்ம படிக்க கூடாது. கிளியரா? இதுக்கு பேரு ஒற்றளபெடை. இதுக்கு பேர் என்ன?
ஒற்றளபெடை.
ரைட். நல்லா கவனி. சான்றும் முக்கியம், பாயிண்ட்ஸும் முக்கியம். சான்று முக்கியம், சான்று முக்கியம். அதனுடைய குறிப்புகளும் நமக்கு மிக மிக முக்கியம். ரைட்டா? கிளியரா? சரி. அப்போ ஒற்றளபெடைங்கிறது என்னங்க?
செய்யும் ஓசை குறையும் போது ஒற்றளபெடை.
ம் ம்
ஞ ந ந ம ம ந வ ய ல ல.
ம் ம்
பத்தோட சேர்த்து ஆயுதம் ஒன்று 11.
பாருங்க, ரொம்ப சிம்பிள். கன்யான நமன 6 என்ன எழுத்து? மெல்லின எழுத்து. அது கூட வய ல வயல எரள வழல ல ராவு ராவு இல்லாத மீதி எழுத்து.
ல ல.
ராவும் ராவும் இல்லாத மீதி எழுத்து, மீதி.
ஆ, புரியுதா?